இந்த கடகராசிக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி. ஒரு ஜாதகத்தில் பாக்யாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சமாளிச்சிடலாம். அந்த பாக்யாதிபதி இப்போ உச்சமடைகிறார். உச்சமடைவது விசேஷம். ஆறு ஒன்பதுக்குடைய அதிபதி உச்சமடைவதன் மூலமாக உங்களுக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்துகிறார் இந்த குரு பகவான். என்ன சார் நல்லது பண்ண போறாரு? ஏன்னா எங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருந்து எங்களுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இருக்காரு சார், எங்களுக்கு எதுவுமே கிடைக்காம பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்லலாம். நல்ல நண்பர்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் வியாபாரி, குறிப்பாக தங்க வியாபாரி, வைர வியாபாரி, அரிசி சம்பந்தப்பட்ட வியாபாரி, இதெல்லாம் அந்த உணவுப் பொருட்கள் சார்ந்த வியாபாரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வியாபார வளர்ச்சியின் காரணமாக புதிய முயற்சியில் ஈடுபட்டு கஸ்டமர்ஸை ஜாஸ்தி வளர்த்துக்கிறதுக்கு, கஸ்டமர்ஸ் வந்தால் வருமானம் வரும், வருமானம் வந்தால் சொத்து சேரும், சொத்து சேர்ந்ததுன்னா உங்களுக்கு குழந்தைகள் சந்தோஷப்படுவார்கள், வாழ்க்கை துணை சந்தோஷப்படுவார்கள், தந்தை சந்தோஷப்படுவார்கள். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். அரசியல் துறை சார்ந்தவர் பதவிக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா it is the right time. You will become a king maker. நீங்கள் கிங் மேக்கராக ஆகிறதுக்கு உண்டான ஆற்றல் ஏற்படும். ஆனால் நீங்கள் பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை, மாசாந்திர பரிகாரங்களை மட்டுமே செய்து வாருங்கள்.
ஆக முடியாது.
உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வாரி வழங்கக்கூடிய இடத்துல குரு அமரப்போறாரு. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல நவம்பர் பதினொன்று வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டு இருக்கார். நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார். அதாவது பிட்வீன் நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐந்து வரை கிட்டத்தட்ட almost less than a month, ஒரு மாசத்துக்கும் குறைவாக அதிசார வக்கர பயிற்சி. அதிசாரத்தில் வக்கரமாக இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஒம்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ இப்போ பலன்கள் எப்படி சொல்லப்படும்னா, இப்போ நான் சொல்லுறது என்னமோ அதிசார பயிற்சிக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து வக்கர பயிற்சி தனியாக வரப்போகிறது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அதிசாரத்தில் கடகராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுன்னு, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக. ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் இந்த கிரக நிலவரம், இந்த அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. சனி நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும்னா மீன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷ ராசி நண்பர்களுக்கும். ஏன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி எல்லாம் பெருசாக நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாம பாசிட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவாங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்ப பார்க்க போறோம், வாருங்கள். கடகராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி. இந்த கடகராசிக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி. ஒரு ஜாதகத்துல பாக்யாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்துட்டாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சமாளிச்சிடலாம். அந்த பாக்யாதிபதி இப்போ உச்சமடைகிறார். உச்சமடைவது விசேஷம். ஆறு ஒன்பதுக்குடைய அதிபதி உச்சமடைவதன் மூலமாக உங்களுக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்துகிறார் இந்த குரு பகவான். என்ன சார் நல்லது பண்ண போறாரு? ஏன்னா எங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருந்து எங்களுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இருக்காரு சார், எங்களுக்கு எதுவுமே கிடைக்காம பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி உச்ச குருவாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது உங்கள் தந்தைக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம், வீட்டு பாக்கியம், சொத்து பாக்கியம், எதெல்லாம் பாக்கியமோ, எதெல்லாம் உங்களுக்கு உங்க ஜாதகத்தில் விதிக்கப்பட்டிருக்கோ அதை எல்லாத்தையும் கிடைக்க பெறுவதற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நேரம் நேரம் இது. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இதெல்லாம் எப்பவும் சொல்றதுதான் சார், ஏதாவது வித்தியாசமா சொல்லுங்க சார்னா, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்பட்டு வேலை மாற்றம் ஏற்படும். அரசாங்க அங்கீகாரம், அரசாங்க மரியாதை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ரொம்ப டேலண்டட் பர்சனாக இருந்தீங்கன்னா கவர்மெண்ட்டே, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களை மதித்து உங்களுக்கு பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடம். உங்களுடைய வாழ்க்கை துணை கணவன் மனைவி அவர்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுறதுனால இன்ஃபேக்ட் அவங்க உங்ககிட்ட ஹெல்ப் கேட்பாங்க, அதை பண்ணி கொடுப்பீங்க. உங்களால் தான் அவங்க பெரிய அளவுக்கு வருவாங்க. உங்களை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஏழாம் இடத்திற்கு ஏழாம் இடமான ராசியில குரு வந்திருக்கார். அதனால நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கோ உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கோ you will be a teacher for them. In fact நீங்கள் அடுத்த ஒரு ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ப்ரீச் பண்ணிட்டே இருப்பீங்க. இதை பண்ணணும், அதை பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் மழையாக தரக்கூடிய வகையில் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தும். வேலை சார்ந்த பதவிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. படிக்கிற குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க நல்ல நன் நட்பு வட்டம் அடை அமையும். சத்சங்கம் அமையும். சத்சங்கம்னா நம்ம சேருவார் சேர்க்கை நல்லதாக இருக்கணும். நம்ம போயிட்டு கடைசி பெஞ்சில் உக்காந்துருக்கிறவன் படிக்காமல் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் படிக்காமல் இருந்தான்னா, நான் ஒரு காலத்தில் சின்ன வயசில் நான் ஒரு தான் நான் கடைசி பெஞ்சில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். அவன் பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அவன் அவன் வந்து இந்த பஞ்சாபி சிங்கு. எங்கள் ஸ்கூலுக்கு கா எல்லோரும் காரில் வருவாங்க, அவன் லாரியில் வருவான். அந்த பையன் கூட உட்காருவேன். அவன் நல்லா படிப்பான். என்னை என்னை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவான். விளையாட்டு தான் பண்ணுவான், அது வேறு விஷயம். அது மாதிரி இந்த குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்கிறனால புதிய நண்பர்கள் அமைவார்கள். சத்சங்கம் அமையும். சத்சங்கம்னா என்ன? சத்சங்கம்னா என்ன சார்னா நல்ல நட்புகள் அமையிறது. நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. You will pick and choose good friends. இவன் நல்லவன், இவன் நல்லவன், இவன் கொஞ்சம் சரியில்லைப்பா, இவன் கொஞ்சம் வந்து சாயந்தர வேளையில் எங்கேயோ போகிறான், படிக்கிற பையனுக்கு எதுக்கு தனிமையில் போகிறான், அவனை கொஞ்சம் தள்ளி வைப்போம், நம்ம குரூப்பை விட்டு கொஞ்சம் ஒதுக்கி வைப்போம், அவன் படிப்பான், அப்போ படிப்புக்கு மட்டும் அவனை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிக் அண்ட் சூஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு நல்ல நண்பர்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் வியாபாரி, குறிப்பாக தங்க வியாபாரி, வைர வியாபாரி, அரிசி சம்பந்தப்பட்ட வியாபாரி, இதெல்லாம் அந்த உணவுப் பொருட்கள் சார்ந்த வியாபாரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வியாபார வளர்ச்சியின் காரணமாக புதிய முயற்சியில் ஈடுபட்டு கஸ்டமர்ஸை ஜாஸ்தி வளர்த்துக்கிறதுக்கு, கஸ்டமர்ஸ் வந்தால் வருமானம் வரும், வருமானம் வந்தால் சொத்து சேரும், சொத்து சேர்ந்ததுன்னா உங்களுக்கு குழந்தைகள் சந்தோஷப்படுவார்கள், வாழ்க்கை துணை சந்தோஷப்படுவார்கள், தந்தை சந்தோஷப்படுவார்கள். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டம்.
நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர், பதவிக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா it is the right time. You will become a king maker. நீங்கள் கிங் மேக்கராக ஆகிறதுக்கு உண்டான ஆற்றல் ஏற்படும். ஆனால் நீங்கள் கிங் ஆக முடியாது. நீங்கள் அரசியலில் நீங்கள் ஜெயிக்க முடியாது. நீங்கள் அடுத்தவங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதுவும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அரசியல் குழப்பத்தில் இருக்குது. யார் யாரை கீழே தள்ளலாம், யாரை கவுக்கலாம், இவங்களை இவங்களுடைய கூட்டத்தில் போய் யாரையாவது தள்ளி விடலாமா, யாராவது ஆம்புலன்ஸை விடலாமான்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இதில் நீங்கள் கிங் மேக்கராக இருக்கக்கூடிய ஆற்றல் இந்த கடகராசிக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் நல்லா படிப்பாங்கன்னு சொன்னேன், வியாபாரிகள் சொன்னேன். ஆனால் அரசு பதவியில் இருக்கிறவங்க, அதாவது கவர்மெண்ட்டில் வந்து I A S, I P S, I I F S, I R S இந்த மாதிரி பதவியில் இருக்கிறவங்க, ஏன் நீங்கள் சின்ன ஒரு லெவலில் என்ட்ரி லெவலில் ஒரு குமாஸ்தாவாக இருக்கீங்கன்னா கூட உங்களுடைய பதவியில் ஒரு மாற்றம் ஏற்படும், எழுச்சி ஏற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது you will get a promotion. உங்கள் கவர்மெண்ட்டில் அந்த மேலதிகாரிகள் உங்களை கூப்பிட்டு, இந்தாங்க என்ன பண்ணீங்களோ தெரில, ஏதோ நல்லா பண்ணியிருக்கீங்க இத்தனை நாளாக, அதனால தான் அரசாங்கம் உங்களுக்கு பதவி உயர்வை கொடுத்துருக்குன்ட்டு ஒரு இது ஒரு லெட்டரை கொடுப்பாங்க. சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகளுக்கு நீங்கள் ஒரு அட்வைசராக இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடகராசி வந்து அடுத்தவங்களுக்கு நல்ல அட்வைசராக இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் யாருக்கு வேணால் அட்வைஸ் பண்ணுங்கள், எல்லாரும் கேட்பாங்க. அதே சமயம் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேடி தேடி போவீங்க. உங்களுக்கு யூடியூப்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு கோயில், அதுவும் வந்து அன்புன்னா சிவம்னு ஒரு பேஜ் இருக்குது, அதில் போடுறாங்க. திருச்சிக்கு பக்கத்தில் ஏகப்பட்ட சிவன் கோயில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி அலைவீங்க. நீங்கள் பல விஷயங்களை வெளியில் கொண்டு வருவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. யாராவது இருந்தீங்கன்னா அந்த நண்பரோட அந்த தம்பியோட நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம். அது ஆனால் அவரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அவர் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. அன்பு என்றால் சிவம், அன்பே என்றால் சிவம்னு என்னமோ ஒரு பேஜ் இது. அவர் ஃபேஸ்புக்லேயே இருக்கார். அவரு கூட நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு பல பொக்கிஷமான சிவலிங்கங்களை வெளிப்படுத்தும் வாய்ப்பு ஏற்படும். அப்பேற்பட்ட யோகமான காலகட்டத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறனால குரு ஜென்ம குரு சில சமயம் காராகிரக வாசத்தையும் ஏற்படுத்துவார். ஜாதகம் சரியில்லைன்னா அரெஸ்ட் வாரண்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை, மாசாந்திர பரிகாரங்களை மட்டுமே செய்து வாருங்கள். உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வாரி வழங்கக்கூடிய இடத்துல குரு அமரப்போறாரு. சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபுக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம். ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு நாலு மாதத்துக்கு போனால் மூணு மாதத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.